ராகவணி ரமணா ரகுநாதா.
ராகவணி ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரந்தா.
ராகவணி ரமணா ரகுநாதா.
கோவிந்தா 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 கோவிந்தா
கல்லான பெண் கூட உள்நாளே பெண்ணாகி எழுந்தாடி மண் மேலே.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
வைதேகினாக வடமலை வாச ராகவணி ரமணா ரகுநாதா. தியாசேகர் உனை நெஞ்சில் பதித்தாரே ஒரு சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
தியாகேசர் முனை நெஞ்சில் பறித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாயே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா.
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, ஆனந்தா அன்பைத்தா.
ராகவணி ரமணா ரகுநாதா.
பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரம் தாரா ராகவணி ரமணா ரகுநாதா.
முனிவர்களே, தாசம் தாசம் தாசம்.
சுவாமி. தாசம் தாசம் தாசம்.
முனிவர்களே, நாமெல்லாம் யார்? இந்த அடர்ந்த கானகத்திலே அந்த ஏழுமலையான் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் அவரே கோரி தவம் செய்வது வழக்கமல்லவா?
உண்மைதான் சுவாமி.
இன்று தவத்திற்கு காலதாமதமாகிவிட்டது. தவத்தில் அமரலாம்.
அப்படியாக
கோட்டையிலே
ஹரி
ஆனா இருந்தாலும்
நமோ
நம் நாடு சுற்றி வருகின்றோம்.
ஆமாங்க,
அனைவருமே நம்மளை வாழ்க வாழ்க போட்டு வேண்டும்.
உங்களை தான் போட்டு கொண்டு இருப்பாங்க. யாரே தெரியல.
ஹரி ஓம் நமோ நாராயணா.
நாங்க ஹரி ஓம் நாராயண நமகன்னு சொல்றானுங்க.
ஏய், உலகத்திலே ராவணன் தான் தெய்வம்.
ஆமாங்க,
அனைவருமே அந்த ராவணை வணங்க வேண்டும்.
உங்களை தான் வணங்கி கொண்டு இருக்காங்க.
ஆனா அதை விட்டு அறிவோம்
அதை விட்டுட்டு நாராயணன் அந்த எருமாலை கும்பிடுறானுங்களே, பெருமாளை.
எந்த பெருமாளை பெருமாளை விடலாமா?
ம், விடக்கூடாது.
விடவே கூடாது.
ம்,
இதோ பார்.
கோவிந்தா
ஓ சீனிவாசா கோதண்ட ராமா, ஓ சீனிவாசா கோதண்ட ராமா, பள்ளி கடையில் சந்தனமாயே
இது ஒன்றும் வாங்கல போலுது.
சந்தனமாயே ஆமாண்டா கோவிந்தா, ஆமாண்டா கோவிந்தா.
ஒரு வாங்கினா இதோட கோவிந்தா தான் இருக்குது.
சைலி சைலி.
தாங்கள் யாரா? ஆமா, எங்களை கேட்கிறீர்களே, நீங்கள் எல்லாம் யார்?
ரோமனேஸ்வரன்
நீதான் ராவணனோ?
ரோ
நீங்கள் தான் ராவணனோன்னு கேட்டேன்.
ஓ
ராவணனோ?
ராவணேஸ்வரன் தசக்கிரீவன் ஈஸ்வருக்கு பிரதேசப்பட்டவன்.
ராவணேஸ்வரன்,
யாரு பேசுவாங்க?
அந்த ஸ்ரீமன் நாராயணன் ஏழுமலையான் வெங்கடேச பெருமாள்.
ஓ, எந்த வெங்கடேஷா?
கோயிலா கோயிலா.
பயம்
அவன் என்ன சொல்றான்? நீங்க எந்த வெங்கடேசன் கேட்டீங்கல்ல? அஜயமா அவன் சொல்றான் எந்த வெங்கடேசன்? வையாவூர் வெங்கடேசன்.
அவனை கடுப்பா
கூத்துக்குத்தா பழுத்து போனோம்.
என்ன பாடுவா?
ஆ ஆ இதுதான்
என்ன பாடுவா? என்ன பாடுவா? போடா உனக்கா
உடைக்காத.
மாடு மாடு
ஒண்ணு இல்ல. பாத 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 பாத.
என்ன பாடுவா?
அஜயமா, ஏய் வாங்க வாங்க. யார் நீங்க?
ஐயா வணக்கம். இந்த மாதிரி முனிவரை நான் பார்த்ததே கிடையாது.
அவர் ரெண்டாம் கட்டாங்க, அவர் வேற, நீ எதுவும் பண்ணாத, அவர் பாவம்.
இருங்க இருங்க, என்ன அடிங்க, ஆனா வலிக்காத மாதிரி அடிங்க.
அடிங்க, வலிக்காத மாதிரி அடிக்கணுமா? அடிக்கிட்டே வலிக்கிறதுக்கு தான்.
அடிங்க.
ஒரு நிமிஷம் ஒரு கெட்டப் மாறுறாங்க ஆமா இல்ல.
ஓ my God.
ஆ
ஓ மயிர்ல காட்டு, மயிர்ல காட்டாம மயிர்ல காட்டு.
என்ன சொன்னப்ப? எந்த ஊர்ல பாவல் வந்து ஓமேகான்னு சொல்றாங்க.
இப்போ வந்து அவர் மூலிய மக்கள் நாய் அவர் மேல பகவான் இறங்கிறார். இப்ப
பகவான் ஓமேல எங்கே இருக்கிறாரு?
ஓம் ஓம் மயிர்ல காட்டு.
சாமி சொல்லுது பாரு.
எங்க இருக்கிறது? எங்க இருக்கிறாரு? எங்க எங்க இருக்கிறாரு? காட்டு காட்டு பகவான் எங்க இருக்கிறாரு? பகவான் எங்க இருக்கிறாரு? காட்டு.
பகவானா?
எங்க இருக்காரா?
அங்க பாருங்க.
எங்க கேட்டுங்க?
பகவான் எங்க?
பகவான் எங்க இருக்காரா? அங்கட உண்டா பாண்டுரங்கா, இக்கட உண்டா, அக்கட உண்டா பாண்டுரங்கா, இக்கட அக்கட உண்டா பா
அக்கலை உண்டாவா இக்கலை உண்டாவா கும்மால கடை.
அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புட்டாசி மூணாம் சனிக்கு மாதிரி என் மமனெல்லாம் உங்களுக்கு பயிர் தாண்டா.
நிர்வாணம் பண்ணிடணுமா?
பயிரா கோவிந்தா கோவிந்தா.
ராவணேஸ்வர தெய்வம், ராவணேஸ்வர தெய்வம், நாம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம்.
ராவணேஸ்வரனே தெய்வம். நாம் எல்லோரும் துதி செய்வோம்.
ஆ சொல்லு, ஆ சொல்லு.
சுவாமி அமருங்கள்.
ராவணேஸ்வரனே தெய்வம், நம் எல்லாரும் தெய்வம் செய்வோம். ராவணேஸ்வரன்
ராவணேஸ்வரனே தெய்வம், நாம் எல்லோரும் சதி செய்வோம் செய்வோம்.
சதி சதி செய்வாங்களா? சதி செய்.
யார் எல்லோரும் பண்ண போறீங்க? கம்பளம் மொத்தம் எத்தனை பேரு?
நீ ஒருத்தன் பண்ணாத இருந்தா போதும்டா எங்களுக்கு.
அடிமணி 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 என்ன சொன்னா?
நீ ஒரு ஆள் செய்யாத இருந்தா போதும்னா
என்ன சிரிச்சு? ரெண்டு ரெண்டு நாள் ஆடுத்து வரலப்பா, ரெண்டு நாள் ஆடுத்து வரல, போன் மாதிரி எடுக்கல சொல்லிட்டு தீபாவளி கழிச்சு தான் நான் ஆடுத்துக்கு வருவேன் சொல்லிட்டேன். நான் சரி செய்யறேன்.
அதுக்கு சோறு துணாத கண்டது அந்த ஆளுக்கு தான் தெரியும்.
அடிமணி
சரி சரி,
நாற்பது லட்ச ரூபா முதல் போட்டு கம்பெனி கட்டுற மக்களை ஓடி வீட்டுல படுத்து தூங்கினா ஏன் உட்காந்துருக்கேன்? எதுக்கு உட்காந்துக்கிறா?
என்ன என்ன பண்றது? ஏய் ஜெய் ஏய்
சுவாமி அப்படியே ஒரே சோறு சோறு.
ராவணேஸ்வரா, ஐயோ பாவம், இந்த முனிவர்களை கொல்ல துணிந்து விட்டாயே, அவர்கள் என்ன தவறு செய்தார்கள்?
என்ன தவறா? உலகத்திலே ராவணன் வாழ்க என்று சொல்ல தவிர நாராயண வாழ்க சொல்கிறார்களே தெரியுமா?
அப்படி என்றால் உன்னுடைய பெயரை உச்சரிக்க வேண்டும்.
என் பெயரை உச்சரிக்க வேண்டும், என் புகழும் என் கீர்த்தியும் அனைவரும் சொல்ல வேண்டும்.
அப்படி ஆகட்டும் முனிவர்களே, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
ராவணேஸ்வரனே தெய்வம், நாம் எல்லாரும் துதி செய்வோம் செய்வோம்.
ராவணேஸ்வரா, பத்து சிரம், இருபது கரம், பலம் இருக்கிறது, வீரம் இருக்கிறது, திறமை இருக்கிறது.
ஆ ஆமா,
சாபாஷ்.
உன்னுடைய வீரத்தை கேவலம் அந்த முனிவரோடு காட்டுகிறாயே, உன்னை விட பலத்தில் சிறந்தவன் ஒருவன் இருக்கின்றான்.
என்னது எஜமான விட ஒரு பலசாலி இருக்கானா?
என்னை விட ஏய், அந்த கையமலையே தோல் கொடுத்து தூக்கியவன் என்னை விட பலசாலி
ஆமா
இருக்கின்றான்.
யார் அவன்?
யார் தெரிகிறதா?
யார்?
கிஷ்கிந்தை ஆளக்கூடிய எழுபத்தி ரெண்டு வானர்களுக்கும் தலைவர் அது என்னமோ வீரன் என்று அறிந்தினி, அவன் வானர பட தலைவன் என்று
யார்? யார்?
வாலி எனும் ஓர் வீரன் என்றறிந்தேனே, அவன் வானர சேனை தலைவன் என்றுரைத்தேனே.
அது என்னமோ வீரன் என்று அறிந்தினி, அவன் வானர பட தலைவன் என்று அவன் எதில் நின்று நின்றும் சமரம் செய்தீனி. அவன் எதில் நின்று நின்றும் சமரம் செய்தீனி. அது என்னமோ வீரன்
அவன் வானர சேனை தலைவன் என்றுரைத்தேனே.
பக்கா எடுத்து போடு. என்ன கிளாரிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது இது போட்டதெல்லாம்.
வானருக்கெல்லாம் தலைவன் வீரவாலி உன்னை விட பலத்த சிறந்தவன் இருக்கின்றான்.
ஃபஸ்ட்டு ஒரு நாலு வீடியோ இருக்கும்.
அங்கு சென்று ஒரு வீரத்தை காட்டான்.
ஆமாயா,
அது வந்து உள்ளே கட் பண்ணி போடணும்.
வானர சேனருக்கெல்லாம் தலைவன்
அது
அதில் கிளாரிட்டி கம்மியாக இருக்குது.
வாலி அவன் இருக்கின்றான்.
ஸ்டார்டிங்கில் மீதி எல்லாம் பக்காவாக இருக்கும்.
ஆ,
என் பலவிட
அது உள்ளே வேறு
ஃபஸ்ட்டு ரெண்டு வீடியோ பார்த்து
அங்க
அது உள்ள
கிளாரிட்டி கம்மியாக இருந்தது.
காட்டுன
அது உள்ளே வந்து வேறு ஆப்பில் போய் எடுத்து போட்டதுனால அந்த மாதிரி இருந்தது.
யாருதான்? அடா வாலி என்பது வீரனா?
மீதி எல்லாம் தரீபராக போட்டுக்கலாம்.
அது கிளாரிட்டி நல்லா பளிச்சுன்னு போடு. எது காமெடியெலாம் அதிகமாக எடுத்து போடு. ஃபஸ்ட்டு காமெடியெலாம் எடு.
அட அமிர்தம் பாண்டியன்.
வாலி என்கின்றாயே, அப்படிப்பட்ட வீரனா சூராதி சூரனா விடுவேலாமலை விடமாட்டேன்.
அவனோட போவதில்லை. ராவணா வாலியிடம் ஜாலியாக சென்றவர் எல்லாம் ஜாலியே,
புறப்படுகிறேன்.
வாலியிடம் ஜாலியாக சென்றவர் எல்லாம் ஜாலியே.
வாலியிடம் ஜாலியாக சென்றவர் எல்லாம் ஜாலியே, ஜெகமே இன்னும் தவறு வாலி என்ன
ஓர் வீரர்கள் தெரிந்தீரே, அவன் வானர சேனை தலைவன் என்றுரைத்தீரே.
உன்னுடைய வீரத்தை உன்னுடைய திறமைய உன்னால் முடிந்தா அந்த வாலியிடம் காட்டு.
அதானே இப்போதே புறப்படுகின்ற நேரா சென்று நானா அந்த வாலியா போகிறேன்.
ஏன் தூங்குறான்? ஆ.
ஆகட்டும்.
போயா.
நாராயண நாராயண. வாலியை சந்திக்க புறப்படுகிற ராவணன் அவன் நிலைமை என்ன நடக்கிறது என்று நான் பின்தொடர்ந்து சந்திக்கின்றேன். நமோ நாராயண நாராயண.
ஆந்திரவாலை கிடுகிடுகிடுவென புதுபலசாலி.